மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முழுசும் அன்னைக்கு அட்சய திருதியை காலை 6:30 மணிக்கே தொடங்குது. இரவு எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அட்சய திருதியில் என்னென்ன செய்யணும்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது? நம்ம போட்டுட்டு இருக்கிற நகைகளை கழற்றி மாற்றி வாங்கக்கூடாது. யார் வீட்டிற்கும் போய் சாப்பிடக்கூடாது. இரவலாக யார்கிட்டையும் எதுவும் நம்ம வாங்கக்கூடாது. நாமளும் யாருக்கும் எதுவும் இரவலாக கொடுக்கக்கூடாது. குறிப்பாக தானிய வகைகளை கொடுக்கக்கூடாது. குறிப்பாக சாவு நிகழ்ச்சிக்கு போகவே கூடாது. முடிந்தவரை அதை அவாய்ட் பண்ணிடுங்க. கணவன், மனைவி, பிள்ளை வீட்டில் இருப்பவர்களோட எந்த காரணத்தை கொண்டு சண்டை போடாதீங்க. கோபம் வந்தால் கூட கொஞ்சம் அன்னைக்கு மட்டும் அடக்கிக்கோங்க. அடுத்த நாள் சண்டை போடுங்க. அனாவசியத்திற்கு வெளியில் போக வேண்டாம். விபத்து ஏதாவது நடந்துச்சுன்னா அது நல்லதாக இருக்காது. குறிப்பாக எது வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் அன்னைக்கு நிம்மதியாக, திருப்தியாக, சந்தோஷமாக மனசை வச்சுக்கணும். முடிந்தவரை மருத்துவமனைகளுக்கு போகவே வேண்டாம். யாரிடமும் கடன் வாங்கவும் கூடாது. யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது. கடன் வந்து சேமிப்பில் சேராது. அது ஒருவேளை திரும்ப வரல அப்படின்னா அது தர்மத்திலையும் சேராது, சேமிப்புலையும் சேராது. அதனால் அன்னைக்கு யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க.